அடுத்த எபிசோட்ல பாத்தீங்கன்னா டெய்ஸி வந்து ஹாஸ்பிட்டல்ல சோகமா உட்காந்துருக்கா. அப்போ அவளோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸான கேலப் அப்புறம் டைலன் ரெண்டு பேருமே அவளை கோவமா முறைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. நீ ஒரு பொய்யானவ, பணத்துக்காக தான் பழகுற, லோலா ஒரு வேலைக்காரியோட பொண்ணுன்றதுக்காக தான் நீ அவளை நீ தப்பா பாக்குறேன்னு அப்படி கண்டபடி திட்டுறாங்க. உன்னையெல்லாம் யாருமே லவ் பண்ண மாட்டாங்க, யாருக்குமே உன்னை பிடிக்காதுன்னு அவளை திட்டுறாங்க. அதுக்கப்புறமா அவங்க போனதும் இவ உடைஞ்சு போய் அழுகுறா. அப்போ அவ கழுத்துல போட்டிருக்கிற செயின்ல ஒரு ஹார்ட் மாதிரி ஒரு லாக்கெட் இருக்கு. அதை திறந்து பாக்குறா. அதுக்குள்ள சின்ன வயசுல அவளுங்க அந்த ரெண்டு பசங்களோட மொன்னா எடுத்துக்கிட்ட போட்டோ இருக்கு. எங்களுக்குள்ள என்ன ஆச்சுன்னு அவ ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறா. சரியா அந்த நேரத்துல அவளுக்கு ஒரு வீடியோ கால் வருது. பார்த்தா அது லோலா தான். லோலா அவளோட ரூம்ல இருந்து அவளுக்கு கால் பண்றா. உன்னோட பெட் வந்து எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கு, சூப்பரான உன் ட்ரெஸ் எல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்குன்னு வந்து அவகிட்டயே ஃபோன் பண்ணி அவளோட ரூம்லயே இருந்துகிட்டு சொல்றா. இந்த லோலா அவளோட ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு அவளை வெறுப்பேத்துறா. இந்த லோலா தான் அந்த பசங்க மனசை கலைச்சு இவ இடத்துக்கு வந்துட்டா. நம்மளோட டெய்ஸி பாவம் எந்த தப்பும் பண்ணாம இந்த பிரச்சனையில மாட்டிக்கிச்சு. டெய்ஸி இந்த பிரச்சனையில எப்படி தப்பிக்க போறான்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். அதுக்கு மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.